VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய வணக்கம். திரை விமர்சனம் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற படம் BLACKMAIL. இதை வந்து நம்ம திரை விமர்சனம் சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டால் ஒரு வாரத்துக்கு ஒன்றோ அல்லது ரெண்டு படங்கள் வெளியானால் நம்ம அந்த வியாழன் வெள்ளியில் பார்த்துட்டு அந்த விமர்சனம் சொல்லி பதிவு பண்ணுறதுக்கு அது சரியாக இருக்கும். ஆனால் வந்து இது நிறைய லேட். இது கிட்டத்தட்ட இந்த வாரம் வந்து ஒரு 4-5 படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகிருக்கிறதுனால இப்போ நம்ம அந்த படத்தை இப்போ தான் பார்த்தோம். நேற்று பார்த்தேன். இன்றைக்கி வந்து இந்த படத்தில் இடம்பெற்ற காட்சிகள், இந்த படத்தை பற்றியான என்னுடைய ரசனையை உங்கள் கூட பகிர்ந்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. விமர்சனம் சொல்கிறத விட என்னுடைய ரசனை சார்ந்த பதிவு அப்படின்னு சொல்கிறது தான் சரியாக இருக்கும். BLACKMAIL இந்த படம் வந்து லீட் ரோல் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம GV Prakash, Teju Ashwini hero ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. சப்போர்ட்டிங்காக வர்றது யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம Srikanth, பிந்து மாதவி. இது கூட வந்து வில்லன் கோஷ்டிகள் லிங்கா, முத்துக்குமார், ரமேஷ் திலக் பண்ணியிருக்காங்க. காமெடி ரோல் வந்து நம்ம ரெடின் கிங்ஸ்லி பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து அடிப்படையில் குழந்தை கடத்தலை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட படம். இந்த படம் எப்படி இருக்குது, இந்த படம் எந்த மாதிரி நடிகர்களாக நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்முடைய VannaTamil Cinema இணைய தொலைக்காட்சி இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திக்கிட்டிங்கன்னா நம்ம கொடுக்குற வீடியோக்கள் அத்தனையும் உடனடியாக உங்களை வந்து அடையும். படத்துக்குள்ளே போவோம். BLACKMAIL ஏற்கனவே சொன்ன மாதிரி இது குழந்தை கடத்தலை மையமாக வச்சு எடுக்கப்பட்ட ஒரு படம். GV Prakash வந்து ஒரு மருந்து கம்பெனியில் வந்து டெலிவரி பாய் மாதிரி ஒரு வாகனத்தை ஓட்டி கொண்டு போய் பொருட்களை டெலிவரி பண்ணணும், அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்துட்ருக்காரு. ரொம்ப யதார்த்தமான ஒரு மிடில் கிளாஸ் இளைஞன், மிடில் கிளாஸ்க்கும் கீழே இருக்கக்கூடிய விளிம்பு நிலை இளைஞன் ரோலுக்கு வந்து பக்காவாக பொருந்துறார். அவர் பரபரப்பாக கொண்டு போய் பொருட்களை டெலிவரி பண்ணுவார், வருவார். இது அவருடைய கேரக்டர். இவர் கொண்டு போன அந்த வேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வாகனம் வந்து ஒரு நாள் வந்து காணாமல் போயிடுது. இப்போ வாகனம் காணாமல் போனதுக்கு அவர் பொறுப்பு கிடையாது, எப்படியோ காணாமல் போயிடுச்சு. ஆனால் வந்து அவருடைய ஓனர் முத்துக்குமார் இருக்கார் பார்த்தீங்களா, இந்த மருந்து கம்பெனியோட ஓனர். அந்த முத்துக்குமார் வந்து என்ன பண்ணியிருக்காரு, இந்த வாகனத்தையும் இந்த GV Prakashan துணையாக வச்சு அதில் நிறைய போதைப் பொருட்களை கடத்துறது வழக்கமாக வச்சிருக்காரு. அது இவருக்கு தெரியாது. அந்த வாகனத்துக்குள்ள கிட்டத்தட்ட 50 லட்சம் மதிப்பிலான போதைப் பொருட்கள் உள்ளே இருக்குது. அந்த வாகனம் இப்போ திருடு போயிருக்கு. இப்போ அந்த வாகனத்தை திருப்பி கொடுக்க வேண்டிய பொறுப்பு GV Prakash தான் இருக்குது. ஒன்று வாகனத்தை திருப்பி கொடு, அல்லது 50 லட்ச ரூபா பணத்தை கொடு, இல்லைன்னா நடக்கிறதே வேறு அப்படின்னு சொல்லிட்டு GV பிரகாஷுடைய காதலி தேஜஸ்வினியை கடத்தி கொண்டு போய் வச்சுக்கிறார். இப்போ 50 லட்ச ரூபாயை கொடுத்துட்டு தன்னுடைய காதலியை மீட்டு கொண்டு வரக்கூடிய இக்கட்டான சூழ்நிலையில் GV Prakash தள்ளப்படுறார். இப்போ வந்து இதுக்கு என்ன பண்ண முடியும்? அவருக்கு கற்பனை கட்டாத ஒரு தொகை, மாதம் 10,000 15,000 சம்பளம் வாங்குற ஒருத்தருக்கு வந்து 50 லட்ச ரூபா கொடு அப்படின்ட்டு அது அவருக்கு எவ்வளோ பெரிய தொகை. அது என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிச்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து ஒரு குழந்தை கடத்தலில் ஈடுபட்டால் அந்த தொகை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கு தெரிய வருது. அந்த குழந்தை கடத்தல வேற வழி இல்லாமல் செய்யலாம், வேற வழி இல்லை, அந்த பணத்தை கொடுத்து தான் நம்முடைய காதலியை வந்து காப்பாற்றி கூட்டி வர முடியுங்கிற ஒரு சூழலில் வந்து அதுக்கு சம்மதிச்சுக்கிட்டு அந்த 50 லட்ச ரூபா பணம் கிடைக்குங்கிறக்காக ஒரு குழந்தையை கடத்துறதுக்கு இவர் ரெடியாகிறார். GV Prakash தயாராகி அந்த குழந்தையை கடத்த போகிறாரு. குழந்தையை கடத்த போகிற நேரத்தில் தான் தெரியுது அந்த குழந்தை வேற ஒரு டீமால் கடத்தப்பட்டு விட்டது. இப்போ என்ன பண்ணுறது? இப்போ வந்து திரிசங்கு சொர்க்கம் மாதிரி ஆகிப்போச்சு, எந்த பக்கமும் போக முடியாத மாதிரியான சிக்கலில் மாட்டிக்கிட்டு இருக்காங்க. குழந்தை யாருடைய குழந்தை அப்படின்னு கேட்டிங்கன்னா ஸ்ரீகாந்த், பிந்து மாதவி இவங்களுடைய குழந்தை. குழந்தை கடத்துறதுக்கு உண்டான காரணங்கள் வேற, அதுக்கு பின்னாடி நிறைய பழிவாங்கல் இருக்குது, அதுக்காக அந்த குழந்தை கடத்தப்பட்டிருக்கு. இப்போ வந்து இந்த ஸ்ரீகாந்த் பிந்து மாதவி டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, வேற வழி இல்லாமல் இந்த குழந்தையை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்க பரிதவிச்சு சுற்றுறாங்க. இந்த குழந்தையை கண்டுபிடித்து கொடுத்தால் ஒரு 50 லட்ச ரூபா கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஜிவி பிரகாஷும் தேட ஆரம்பிக்கிறார். குழந்தை கடத்ததா, யார் கடத்தினாங்க அப்படிங்கிறது முழுக்க முழுக்க திரைக்கதையாக விரியுது. ரொம்ப அற்புதமான ஒரு கதைக்களம், பரபரப்பாகவே வச்சிருக்கக்கூடிய ஒரு கதைக்களம். குழந்தை கடத்தல், அதுக்கப்புறம் லவ், அதுக்கப்புறம் காதலியை கடத்திட்டு போயிடுறாங்க, இப்படிங்கிற ஒரு விஷயமெல்லாம் ரொம்ப அழகாக பரபரப்பான ஒரு கதைக்களம் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆனால் இந்த கதை வந்து ரெண்டு கதையோட பின்னப்பட்டிருக்கு. இங்கே தான் ஒரு சின்ன சிக்கல் இருக்குது. ஒன்று வந்து GV Prakash, Tejaswini, காதலன் காதலி, இவர் வேலை பார்க்குறாரு, வேலை பார்க்குற இடத்துல வாகனத்தை தொலைச்சிட்டாரு, இந்த வாகனத்துக்குள்ள போதைப் பொருள் இருக்குது, இதை கண்டுபிடிச்சி கொடுத்தா தான் தன்னுடைய காதலியை கடத்திட்டு போயிட்டாங்க, கண்டுபிடிச்சி கொடுத்தா தான் கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு கதை. இதை கண்டுபிடிச்சி கொடுத்தாரா இல்லைன்னா இது ஒரு கதையாக இருக்கும். ஆனால் இதை தாண்டி குழந்தை கடத்தலுக்கு போவோம் அப்படின்னா அங்கே வந்து ஸ்ரீகாந்த் அண்டு பிந்து மாதவி அவங்களுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக், அவங்களுக்கு ஒரு கதை இருக்குது. இது ரெண்டையும் கிளப் பண்ணி வரும்போது சின்ன சின்ன அடிப்படை சிக்கல்கள் திரைக்கதையில் இருக்குது. இப்போ என்ன பிரச்சனைன்னு கேட்டிங்கன்னா, இந்த குழந்தை இத்தனை கை மாறி மாறி வருது பார்த்தீங்களா, இந்த நேரத்தில் நமக்கே ஒரு பரிதவிப்பு வந்துடுது. ஆஹா, இந்த குழந்தை வந்து பாவம், அதுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது, எதுவும் ஆயிடக்கூடாது அப்படின்னே நமக்கு வந்து ஒவ்வொரு கை மாறும்போது நமக்கு ஒரு பரிதவிப்பு வருது, ஒரு ஆடியன்ஸாக ஒரு பரிதவிப்பு நமக்கு வருது. இது வந்து இந்த திரைக்கதைக்கு கிடைக்க ஒரு வெற்றின்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்து வந்து இந்த படத்தில் வந்து இருக்கக்கூடிய திரைக்கதையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மைனஸ், பெரிய மைனஸ்லாம் சொல்ல முடியாது, சின்ன சின்ன மைனஸ் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பெரிய ஆர்டிஸ்ட் GV Prakash, அப்புறம் வந்து நம்ம ஸ்ரீகாந்த். இப்போ இவங்களுக்கு வந்து லீட் ரோலு, இவங்களுக்கு காட்சிகளை வகுக்கணுங்கிறதுக்காகவே என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஹீரோயிசம் அப்படின்னு நம்ம ஒரு மட்டமான ஒரு விஷயம் இங்கே சினிமாவில் இருக்குது. சூப்பர் ஸ்டார் படங்களுக்கு கூட ஓகே, இப்போ அந்த மாதிரி படங்களுமே கதைக்களத்தை நம்பியும் கூட நடிக்கிற சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டை நம்பியும் தான் சூப்பர் ஸ்டார் படங்களுமே இருக்குன்னு சொல்லலாம். ஆக அந்த நேரத்தில் வந்து இந்த ஹீரோயிசம் எடுபடணும், அதுக்காக சில காட்சிகளை வைக்கணும்னு திணிச்சு வச்சதுனால இந்த ஸ்க்ரீன் பிளே கொஞ்சம் தொய்வாச்சு, வேற மற்றபடி ஒன்றுமே கிடையாது. ஸ்க்ரீன் பிளே மட்டும் வலுவாக இங்கே வந்து ஆர்டிஸ்ட்டை பற்றி நோக்காமல் இந்த ஆர்டிஸ்ட் யார் இருந்தாலும் அந்த பிளேக்கு என்ன உண்டோ அதுதான் அப்படின்னு ஸ்க்ரீன் பிளே டைரக்டர் பண்ணியிருந்தாருன்னா இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். இப்போ ஒரு ஒரு ஒன் டைம் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு படம் தான். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. ஆக இந்த ஹீரோயிசத்துக்கு உள்ளே போனதுனால அது டைரக்டரோட சின்ன தடுமாற்றத்தினால சின்ன சின்ன ஃப்ளா இதில் வந்து இருக்குது. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது. மற்றபடி படம் வந்து குழந்தை கடத்தல மையமாக வச்சுருக்கிறதுனால எல்லாருக்கும் அந்த குழந்தையோட ஒரு ஈடுபாடு அந்த படத்தோட சேர்ந்து போகிறதுக்கு எல்லா ஆடியன்ஸுமே பர்டிகுலராக வந்து அந்த செகண்ட் ஹாஃபில் வந்து அந்த Srikanth பிந்து மாதவியோட சேர்ந்து போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இங்கே நிறைய இருக்குது. ரெடின் கிங்ஸ்லியோட காமெடி கிட்டத்தட்ட மொனாட்டனஸ் தான். அவருடைய way of approach and way of talking எல்லாமே மொனாட்டனஸ். என்ன அதில் ஒரு பெரிய விஷயம்னா, இவர் இப்படித்தான் பண்ணுவார்னு நினச்சிட்டு ஆடியன்ஸ் வந்து அவரை பார்த்தோன்னே சிரிக்க ஆரம்பிக்கும் பார்த்தீங்களா, அதுதான் அவருடைய பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ஆக அந்த விதத்தில் வந்து அவர் வந்து பிரமாதமாக ஸ்கோர் பண்ணுறார். ஆர்டிஸ்ட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னா காமெடிக்கு ரெடின் கிங்ஸ்லி ரொம்ப நல்லா பண்ணியிருக்கார். GV Prakash அவரை பற்றி சொல்லித்தான் ஆகணும். நம்ம பக்கத்து வீட்டு பையன் மாதிரி, ஒரு விளிம்பு நிலை இளைஞன் மாதிரி ரொம்ப அழகாக ரொம்ப அற்புதமாக அவரை பொருட்களை கொண்டு போய் டெலிவரி கொடுக்குற ஆகட்டும், வேன் காணாமல் போனவொன்னே பரிதபிக்கிற பரிதவிப்பாகட்டும், இதுக்கெல்லாம் தாண்டி தன்னுடைய காதலியை தூக்கிட்டு போன உடனே ஒரு கையறு நிலை வரும் பார்த்தீங்களா. ஒரு சாதாரண ஒரு இளைஞன்ட்ட போய் 50 லட்ச ரூபா பணம் கேட்டவன் எங்கே போவான்? அந்த கையறு நிலையில வந்து தவிக்கிற இடமா இருக்கட்டும், வேற வழியே இல்லாமல் குழந்தை கடத்தல ஈடுபடக்கூடிய அந்த ஒரு பரிதவிப்பாக இருக்கட்டும், அத்தனை வந்து பிரமாதமாக அற்புதமாக வந்து சோபனையோட ரொம்ப பிரமாதமாக பண்ணி கொடுத்துருக்காரு GV Prakash. ரொம்ப அற்புதமான நடிப்பு. பிறகு ஹீரோயினி தேஜஸ்வினி, இவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்ட காட்சிகளை சிறப்பாக பண்ணியிருக்காங்க, நல்ல பிரமாதமாக நடிக்கிறாங்க. ஆனால் வந்து காட்சிகள் அதிகம் இல்லை. இன்னும் கொஞ்சம் காட்சிகளை அதிகப்படுத்தி கொடுத்துருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். நம்ம ஸ்ரீகாந்தை வந்து நிறைய படங்களில் வந்து லீட் ரோலில் ஹீரோவாக பார்த்துருக்கோம். அதெல்லாம் தாண்டி இந்த படத்தில் வந்து ரொம்ப ஒரு பண்பட்ட நடிப்புங்க, ரொம்ப பிரமாதம். அவரும் பிந்து மாதவியும் குழந்தை காணாமல் போனவன்னு அந்த பரிதவிப்பு அதெல்லாம் இருக்குன்னு போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. அவ்வளவு அற்புதமாக இருந்தது பார்க்கும்போது. ஸோ இதுதான் இந்த படத்துடைய டோட்டலான ஒரு விஷயம். இது வந்து இந்த படம் வந்து கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோட போய் ரசிக்கக்கூடிய ஒரு படமாக தான் அமைஞ்சிருக்கு. மீண்டும் இது போன்ற ஒரு திரை விமர்சனம், திரை ரசனை சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.